திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி மங்கையர்க்கரசி அம்மையார் பற்றி சில குறிப்புகள். மங்கையர்க்கரசி அம்மையார் சைவ மதம் வளர்த்த 63 நாயன்மார்கள் வரிசையில் உள்ள ஒரு முக்கியமான பெண் நாயன்மார். அவரது வரலாற்றுச் சிறப்பு. மங்கையர்க்கரசியார் சோழ அரசரின் மகளாக பிறந்தவர். இவரது இயற்பெயர் மாணியார். மதுரை அரசராக இருந்த பாண்டியன் நின்றசீர் நெடுமாறன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவரது கணவர் சமண சமயத்தை பின்பற்றினார். பாண்டிய நாட்டில் சைவம் மருவியிருந்த போது சமணர்கள் செல்வாக்கு பெற்றிருந்தனர். அவர்களை எதிர்த்து சைவத்தை மீண்டும் நாட்டில் நன்கு பரப்ப முனைந்தவர் எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார். அவர் சைவத்தை வளர்த்த பங்களிப்பு. திருஞான சம்பந்தர் நாயனாரை மதுரைக்கு அழைத்து பாண்டிய மன்னரை சைவராக மாற்றியவர். இது சைவ சமயம் பாண்டிய நாடு முழுவதும் மீண்டும் தெரிப்பது போல ஒரு புரட்சியான நிகழ்வாகும். சமணர்களால் வெப்பு நோய்க்கு உட்பட்ட பாண்டியன் திருஞான சம்பந்தர் பாடிய திருநீற்றுப் பதிகத்தின் மூலம் குணமடைந்தார். இதன் மூலம் சைவம் உச்சக்கட்டமடைந்தது. மங்கையர்க்கரசியாரின் புகழ். பெண்கள் தத்தம் பக்தி, அர்ப்பணிப்பு மற்றும் தலைமைத்தன்மையின் சிறந்த எடுத்துக்காட்டு. திருமுறை பாடல்களில் வரிவளையான் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என சுந்தரர் அவரை புகழ்ந்துள்ளார். இவரது குருபூசை சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் நன்கு கொண்டாடப்படுகிறது. சைவ மக்களின் புனித நினைவில் என்றும் நிலை பெற்றவர் எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார். அவரின் வாழ்வும் பக்தியும் தலைமையும் செய்யும் சேவை சிறப்பும் அழியாத விருந்தாக தமிழ் சமுதாயத்தில் நிலைபெறும். திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மங்கையர்க்கரசி அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி.